அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் கோயில்களில் நமது பாரம்பரிய பண்பாட்டின் அடையாளமாக விளங்குவது அலங்காரங்களும் தோரணங்களும். இந்த தோரணங்கள் இயற்கையாக கிடைக்கப்பெறும் பொருட்களையும் சில செயற்கை பொருட்களையும் கொண்டு அமைக்கப்படுகிறது. இந்து சமய பண்பாட்டில் முதலில் மங்களத்தின் அடையாளமாக விளங்குவது மாவிலை தோரணங்கள்தான். மாவிலைகளுக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்கிறது. என்னவென்று தெரியுமா? மரத்திலிருந்து மா இலைகளை பறித்த பின்பும் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளிவிடும் தன்மை உடையது. மாவிலைகள் மிகச் சிறந்த கிருமி நாசினியும் ஆகும். thoothokudi மாவட்டம் therikudiyerupu அருள்மிகு karkuvel ayyanar கோயிலில் kallar vettu திருவிழாவிற்காக அலங்கரிக்கப்பட்ட அலங்காரங்கள் தான் இவைகள். 13/12/2024 வெள்ளிக்கிழமை இரவு விடாத மழையிலும் மின் விளக்குகளால் கோயில் வளாகம் முழுவதுமே தகதக என்று மின்னியது. மின்விளக்கு அலங்காரம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. வாழை குலைகளுடன் வாழை மரங்கள் ஆங்காங்கே அனைத்து பரிவார தெய்வங்கள் சன்னிதானத்து முன்னும் கட்டப்பட்டிருந்தன. செவ்வந்தி, சம்மங்கி, ரோஜா உள்ளிட்ட பல அழகிய மலர்களை கொண்டு தோரணங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பக்தர்களை கவரும் வகையில் பிரம்மாண்டமான மலர் அலங்காரங்கள் கோயில் வளாகம் முழுவதும் கட்டப்பட்டிருந்தது. இவை தவிர ஆங்காங்கே கரும்பு தோரணங்கள் கண்ணை கவர்ந்தன.
மழையின் காரணமாக பல பக்தர்களுக்கு கோயிலுக்கு வந்து செல்ல முடியவில்லை. அவர்களுக்காக இந்த வீடியோ சமர்ப்பணம். நமது குலதெய்வ கோயிலில் இவ்வளவு அலங்காரங்களா என்று நீங்களே பிரமிப்பு அடைவீர்கள். வாருங்கள், அடுத்த kallar vettu திருவிழாவிற்கு நீங்களே இந்த அலங்காரத்தை கண்டு பிரமிப்பு அடைவீர்கள். குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி வாருங்கள். அவர்களின் அருளும் ஆசியும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.